வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று உரைநடை அறிவு நிலாங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இயல் ஒன்றில் கவிதைக்கு ஏற்கனவே ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். அது நம்ம சேனலில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, தற்போது இச்சொல்லுக்குரிய பொருள். ஆன்சர் இப்போது. அடுத்து இரண்டாவது குறிப்பேடு. நெக்ஸ்ட் வந்து குறிப்பேடு என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து குறிப்பு கூட்டல் ஏடு. அடுத்து மூணாவது எதை எதையோ என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் எதை கூட்டல் எதையோ. அடுத்து நாலாவது அமைதி கூட்டல் ஆகி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் வந்து அமைதியாகி, இ என்ன ஆப்ஷன். அடுத்து ஐந்தாவது திரும்ப கூட்டல் திரும்ப சேர்த்தெழுதணும்னா திரும்ப திரும்ப, ஆவன்னா ஆப்ஷன். நெக்ஸ்ட் நம்ம வினாக்களுக்கு விடையளிக்க மொத்தம் நமக்கு நாலு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நாலாவது ப நாலாவது நாலாவது பக்கம் இருக்குது. செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர் யார்? இதற்கான ஆன்சர் வந்து இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர் கவிநிலா ஆவார். எழுதிக்கோங்க, இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர். இந்த யார் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக கவிநிலா ஆவார் போட்டு ஒரு புல் ஸ்டாப் வச்சுருங்க, அவ்வளோதான். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நாலாவது பக்கம் இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். மூணாவது லைனில் இன்றுன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து பாட்டி கூறியிருந்தார் அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்துட்டோம். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. நாலாவது பக்கம் பாருங்கள், அந்த கீழே ஒரு பிளா க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒவ்வொருவரும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து ரெண்டாவது லைனில் விடை கூறலாம் அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்லேருந்து அந்த விடை கூறலாம் வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நாலாவது கொஸ்டின் வந்து அடுத்த பேஜில் இருக்குது. அதுக்கான ஃபஸ்ட்டு மேலே ஃபஸ்ட்டு பேராக இருக்குது பார்த்தீங்களா, அதில் நாலாவது லைன் பாருங்கள், ஒரே சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து ஒரு நாணயம் என்பது தான் விடை அது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம சிந்தனை வினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். சிந்தனை வினாக்கான ஆன்சர் வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு நாலாவது பக்கம் இருக்கும். பாடப்பகுதி கொடுக்கப்பட்ட புதிர்களில் உங்களுக்கு பிடித்த புதிர் எது கேட்டிருக்காங்க. நமக்கு நிறைய புதிர் கொடுத்துருப்பாங்க, அதில் நீங்கள் எந்த புதிர் வேணால் எழுதலாம். நாலாம் பக்கம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கீழே பேரா இருக்குது பார்த்தீங்களா, அதில் மூணாவது லைன்லேருந்து அது என்னன்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிந்தனை வினால ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.